Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து கிருஷையும் கிருஷோட பாட்டியவும் அண்ணாமலை வேலை பார்க்குற ஸ்கூலில் பார்த்த உடனே அப்போ தான் அவருக்கு தெரிய வருது, கிருஷும் கிருஷோட பாட்டியும் இங்கே தான் இருந்திருக்காங்க இத்தனை நாள், இதை பற்றி ஃபோன் பண்ணி கூட சொல்லாமல் இருந்துட்டாங்களே அப்படின்னு நினச்ச முத்து கிருஷுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே சவாரிக்கு கிளம்புறாரு. இங்கே முத்து நினைக்கிறாரு, கிருஷ் மேலே நானும் மீனாவும் ரொம்ப பாசமாக இருக்கோம், ஆனால் நம்ம ஊருக்கு வந்த விஷயத்த கூட இப்படி கிருஷோட பாட்டி சொல்லாமல் இருந்துட்டாங்களே, அப்படி என்ன செஞ்சிட்டோன்னு எங்கள் மேலே இன்னும் கோவமாக இருக்காங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கிளம்புறாரு. உடனே மீனாவுக்கு ஃபோன் பண்ண மீனாவும் பூ கொடுக்கறதுக்காக வெளியில் வந்திருக்காங்க. என்னங்க சவாரிக்கு போகலையா, இப்போ ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, ஒன்றும் இல்லை மீனா, இன்னைக்கு கிருஷையும் கிருஷோட பாட்டியவும் அப்பாவோட ஸ்கூலில் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மீனா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, அவங்க தான் ஊரில் இருக்காங்களே, இங்கே எப்படிங்க வந்திருக்க முடியும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதுதான் மீனா எனக்கும் தெரியல, உங்கள் கிருஷோட அம்மா நம்ம ஊரில் தான் வேலை பார்க்குறாங்களாம், இவங்க ரெண்டு பேரையும் பக்கத்துலேயே வச்சு பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இங்கே ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்களாம். ஆனாலும் நம்ம மேலே உள்ள கோவத்தில் கிருஷோட பாட்டி இந்த விஷயத்த நம்மக்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்காங்க, நாம் வந்து கிருஷை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போல அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மீனாவும் பரவாயில்லைங்க, கிருஷ் அவன் அம்மா கூட சந்தோஷமாக இருந்தாலே நமக்கு அது சந்தோஷம்தான். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஏதோ ஒரு காரணமாக ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. நம்மக்கிட்ட கிருஷ் பேசக்கூடாது, நம்ம வாங்கி கொடுத்ததை கிருஷ் வாங்கக்கூடாது, ஏன் அவங்கள பார்க்க கூட நம்ம போகக்கூடாதுன்னு கிருஷோட அம்மா தான் நினைக்கிறாங்க. சரி நீங்கள் சவாரி முடிச்சுட்டு வாங்க, அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. முத்துவை பார்த்த விஷயத்த ரோகிணியோட அம்மா ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு ரோகிணி ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. ஏற்கனவே முத்துவும் மீனாவும் என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க, தேவையில்லாமல் பிரச்சனை செய்யணும்னு வேற நினைக்கிறாங்க. இப்போ அம்மாவும் கிருஷும் இங்கே இருக்கிற விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சா மறுபடியும் ஏதாவது செய்யணும்னு நினைப்பாங்க. திரும்பி போய் அவங்க எங்கே தங்கியிருக்காங்க, கிருஷையும் போய் பார்க்கணும்னு நினைப்பாங்களே, இங்கே வேற இந்த முத்துவால் என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி நினைக்கிறாங்க, இன்னைக்கு சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும், முத்துவும் மீனாவும் இதை பற்றி என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் கிருஷியோட வழிக்கு முத்துவும் மீனாவும் என்னைக்கும் வராதபடி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே பார்லரில் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு எப்பயும் போல் இங்கே ரோகிணி ஒன்றுமே தெரியாத மாதிரி வீட்டுக்கு போகிறாங்க. அந்த சமயம் மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் கிருஷோட பாட்டி ஏங்க அவங்க இங்கே வந்த விஷயத்த சொல்லாமல் இருந்திருப்பாங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு முத்து சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்சு அந்த கிருஷோட அம்மா தான் நீ இவங்க இங்கே தங்கியிருக்கதை நம்மக்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க போல். அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், ஆனாலும் கிருஷ் மேலே நான் வச்ச பாசம் என்றைக்கும் குறையாது, அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சி ஏதோ முடிஞ்சதை செஞ்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே அண்ணாமலைக்கிட்டேயும் சொல்கிறாங்க, அப்பா உங்கள் ஸ்கூலில் தான்ப்பா நம்ம கிருஷ் படிக்கிறான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, இதை கேட்ட விஜயா சொல்கிறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பையனை பார்த்துக்கிறதுக்கு அந்த பையனோட அம்மா பாட்டின்னு எல்லாரும் இருக்கிறாங்க, அதனால் மறுபடியும் அந்த பையனையும் பாட்டியவும் இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னா நினைக்காத முத்து, அவங்கள பார்த்துக்க ஆள் இருக்காங்கல்ல, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுற. உடனே அண்ணாமலையும், ஆமாம் முத்து, அவங்க ஏற்கனவே கிருஷ்ண நீ பார்க்கக்கூடாது, இங்கே கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு தான் அவங்க இந்த ஊருக்கு வந்ததை கூட அவங்க பாட்டி சொல்லாமல் இருந்திருக்காங்க. அதனால் நீங்கள் இதை பெருசாக எடுத்துக்காதீங்க, அவங்களோட பையன், அவங்க என்ன வேணாலும் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, இன்னொரு தடவை கண்டிப்பாக முத்து கிறிஷை பார்க்கணுன்னு அந்த ஸ்கூல் பக்கம் போக மாட்டார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் முத்துவுக்கும் மீனாவுக்கும் கிறிஷ் மேலேயும் கிறிஷோட பாட்டி மேலேயும் ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. இதை பற்றி யாருக்கும் தெரியாமல் மாடியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே ரவியும் ஸ்ருதியும் பேசிக்கிட்டே அங்கே மாடிக்கு வர உடனே மீனா கேட்குறாங்க, ஆமாம் ஸ்ருதி, இப்போல்லாம் என்ன நீங்கள் காலையில் சீக்கிரமாக வேலைக்கு போகிறீங்க, ஆனால் திரும்பி வரும்போது ரவியும் நீங்களும் ஒன்றாவே வரீங்களே அப்படின்னு கேட்க அதுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியாதுல்ல மீனா, இங்கே நான் வந்து நீங்கள் எப்படி முத்து கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களோ ஒத்துமையாக இருக்கீங்களோ அதே மாதிரி நானும் ரவியை நல்லா புரிஞ்சுக்கணுன்றதுக்காக ரவியோட ரெஸ்டாரண்ட்டில் நாளைக்கு நானும் வேலைக்கு சேர்ந்துருக்கேன் மீனா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்துவும், அது எப்படி பழக்குறலே, ஆஃபீஸ் வேலையும் பார்த்துக்கிட்டு இங்கே ரவி ரெஸ்டாரண்ட்டுக்கும் வேலைக்கு போனால் உங்களால் அதெல்லாம் பார்க்க முடியுமா என்னன்னு கேட்க, எல்லாம் முடியும் முத்து, மீனா நீங்கன்னு எல்லாரும் முடியலனாலும் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் நான் பணத்துக்காக போகலை, இங்கே ரவி என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கணும், நாங்கள் எப்பயுமே ஒத்துமையாக இருக்கணுன்றதுக்காக தான் இங்கே ரவி கூட ரெஸ்டாரண்ட்டில் வேலைக்கெலாம் சேர்ந்தேன் அப்படின்னு சொல்ல, இங்கே முத்து சொல்கிறாரு, பரவாயில்ல ரவி, உனக்கு ஸ்ருதி கிடைச்சதுக்கு நீ தான் கொடுத்து வச்சிருக்கணும் பாரு, இங்கே வீட்டில் நேரம் செலவழிக்க உங்களுக்கு நேரமே இல்லைன்னுட்டு உடனே இங்கே ஸ்ருதி எப்படிலாம் முடிவெடுத்திருக்கால அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே ரவி கேட்குறாரு, ஆமாம் முத்து, ஏதோ கிறிஷை பற்றி பேசிகிட்டு இருந்தியே அப்பா கிட்ட, என்ன விஷயம்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நான் நம்ம வீட்டுக்கு ஒரு சின்ன பையனை கூட்டிகிட்டு வருவேன்ல, அந்த பையனை பார்த்தேன், அப்பா ஸ்கூலில் தான் படிக்கிறான், என்ன ஏதுன்னு விசாரிச்சா கிறிஷோட பாட்டி எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, நான் மறுபடியும் அந்த பையனை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேனோன்னு தான் அம்மா அப்படி பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, முத்து நீங்கள் கிறிஷை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ரோஹிணியை பார்த்தீங்களா? அவங்க ஏதோ ரொம்ப பதட்டமாக திரு திருன்னு முழிச்சிட்டு நீங்கள் பேசுகிறதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஏதோ அவங்க வீட்டில் உள்ளவங்கள பற்றி நீங்கள் பேசுகிற மாதிரி அவங்களுக்கு அவ்வளோ கோவம் இருந்தது முகத்தில், ஆனால் என்ன ஏதுன்னு தான் தெரியல. கிறிஷை நீங்கள் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தப்ப கூட ரோஹிணி அவனை யாருன்னு தெரியாத மாதிரி கண்டுக்காம தானே இருந்தாங்க. ஆனால் கிறிஷை பற்றி நீங்கள் பேசினா ரோஹிணிக்கு எதுக்கு கோவம் வருதுன்னு தெரியல. வர வர ரோஹிணி செய்கிற எதுவுமே சரியில்லை. ஏன்னா யார்கிட்டயாவது ரோஹிணி ஃபோன் பேசும்போது அங் அக்கம் பக்கம் பார்க்குறாங்க, யாராவது கவனிக்கிறாங்களான்னு பார்த்துட்டு யாருக்கும் தெரியாமல் மாடியில் வந்து தனியாக தான் ஃபோன் பேசுகிறாங்க. ஏதோ ஒரு பெரிய உண்மையை ரோஹிணி மறைக்கிறாங்கன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. ஆனால் எப்படி அதை கண்டுபிடிக்கிறதுன்னு தான் தெரியல அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனாவும், ஆமா ஸ்ருதி, நானும் கவனிச்சேன், இங்கே அண்ணாமலை மாமா இனி நாங்கள் கிறிஷை பார்த்தாலும் பேச வேண்டாம்னு சொன்னதை கேட்டு ரோகிணி அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க, அதான் சொல்லிட்டேனே ரோகிணி மேலே எனக்கு ரொம்ப சந்தேகம் இருக்குன்னுட்டு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, உடனே முத்து சொல்கிறாங்க, ஆமாம் ரவி, இந்த ரோகிணி மேலே எங்களுக்கெல்லாம் சந்தேகம் இருக்குது, ஆனால் நீ பெருசாக எதையும் யோசிக்க மாட்ட, ரோஹிணியோட அப்பாவோட ஃபோட்டோவெல்லாம் கொண்டு வந்தாங்களே, அவர் தான் உண்மையான அப்பாவா, இல்லை இவர் மலேசியாவில் இப்போ மலேசியாவில் தான் இருந்தாரா, ரோகிணிக்குன்னு சொத்து ஏதாவது இருக்கான்னு கண்டுபிடிக்கலான்னு மலேசியாவுக்கு போகலான்னு நினச்சாலும் அதுவும் முடியாமல் போயிடுச்சு. ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை ரோஹிணி பின்னாடி இருக்குது. அந்த உண்மை என்னன்னு நம்ம யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு இந்த பார்லலமாக நினைக்கிறாங்க. எப்படி கண்டுபிடிக்கன்னு தெரியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏன் நம்ம இவ்வளோ யோசிக்கணும், ஏன் கஷ்டப்படணும்? ரோகிணி ரூமில் போயிட்டு அவங்கள பற்றின ஏதாவது ஆதாரம் இருக்குதான்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குன்னு ஏதாவது ஆதாரத்துக்குன்னு நிறைய கார்டெல்லாம் இருக்குமே, அதெல்லாம் எடுத்துப்போம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய வக்கீல் இருக்காரு, அவர் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு தான். அவர்கிட்ட போய் ரோகிணியை பற்றி சொல்லுவோம், நமக்கு கிடைச்ச ஆதாரத்தையும் காட்டுவோம். கண்டிப்பாக ரோகிணி யார், அவங்க எங்கே படித்தாங்க, அவங்களோட குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், அவங்க வந்து மலேசியாவில் தான் இருந்தாங்களான்ற உண்மையை அவரே கண்டுபிடிச்சு சொல்லிடுவார் முத்து. அதுக்கப்புறம் என்ன, ரோஹிணியை பற்றி நம்ம சந்தேகப்பட்டது உண்மையா இல்லையான்னு நம்மளுக்கு தெரிய வந்துடும். நாம் எதுக்கு இவ்வளோ யோசிக்கணும் அப்படின்னு இங்கே வந்து ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ரவியும், என்ன ஸ்ருதி நீ முத்து தான் சந்தேகப்பட்டு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கானா, நீங்கள் செய்கிறதெல்லாம் மனோஜுக்கு தெரிஞ்சா அவரும் அப்புறம் அவன் மனோஜ் மட்டும் இல்லை என் அம்மாவும் உங்களை சும்மா விட மாட்டாங்க. முத்து இதெல்லாம் தேவையில்லாத வேலை முத்து அப்படின்னு சொல்கிறாரு ரவி. உடனே முத்துவும், இது ஒன்றும் தேவையில்லாத வேலை இல்லை, அப்படி ரோஹிணி உண்மையாகவே மலேசியாவில் இருந்தவங்க பெரிய பணக்கார வீட்டுன்னு பொண்ணுன்னு தெரிஞ்சா நாம் இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் அம்மா எப்பயும் போல் அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடட்டும். ஆனால் என்ன ஏதுன்னே தெரியாமல் மனோஜுக்கு இந்த ரோஹிணியை கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கள அம்மா ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. ஏன் ரோஹிணிக்காக நம்ம வீட்டு பத்திரத்தெல்லாம் வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி ரோஹிணி பார்லர் ஆரம்பிக்க காரணமாக இருந்ததே நம்ம அம்மா தானே. ஆனால் இப்படிப்பட்ட அம்மா நமக்கு எந்த பெரிய உதவியும் செய்யவே இல்லையே. ஏன் ரவி, நீ கூட தான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற, உனக்கு ஏதாவது பண உதவி செய்வாங்களா அம்மா? இல்லை நான் கூட தான் இந்த டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், நான் கேட்டால் பணம் தருவாங்களா? ரோஹிணிக்கு மட்டும் இவ்வளவு செய்கிறாங்கன்னா அந்த ரோஹிணி யாருன்ற உண்மை நம்மளுக்கு தெரிஞ்சால் நல்லது தானே. ஏன்னா உண்மையாகவே அந்த பார்லர் அம்மா மேலே எனக்கு ரொம்பவே சந்தேகம் இருக்குது அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க முத்து, நானும் மீனாவும் அங்கே யாரும் இல்லாதப்ப ரோகிணியோட ரூமில் போயிட்டு அந்த ஆதாரத்துக்குன்னு நிறைய கார்டெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் எடுத்துடுறோம். எப்படியும் இதெல்லாம் விஜயாத்தைக்கு தெரியாமல் நான் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த ரோஹிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கலாம், நான் உங்களுக்கு உதவி செய்கிற முத்து அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. இதெல்லாம் கேட்டுட்டு முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாத்தியா மீனா, இந்த பழகுரல் மாதிரி நீயும் தைரியமாக இருக்கணும். எங்கள் அம்மா ஏதாவது பிரச்சனை செஞ்சால் உடனே வீட்டில் வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்லாம் சொல்லாமல் என்னானாலும் பரவாயில்லன்னு துணிச்சலாக இருந்தால் மட்டும்தான் முன்னேற முடியும் அப்படின்னு அங்கே நாலு பேருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாள் எப்பயும் போல் ரோகிணியும் மனோஜும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே மனோஜை பார்த்து விஜயா சொல்கிறாங்க, சீக்கிரமாக கடைக்கு போய் வேலை என்ன இருக்குன்னு பாரு. உன் அப்பா வரதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரமாவது ஓனராக இருந்துக்கோ. நீ எப்போ தான் அந்த பணத்தை திருப்பி தர போறியோ தெரியல. ஏமா ரோகிணி, சீக்கிரமாகவே முப்பது லட்ச ரூபா பணத்தை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னியே, ஏதோ பெருசாக ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன், இன்னுமா அந்த கதிரை கண்டுபிடிக்காம இருக்க அப்படின்னு கேட்குறாங்க.
இதை கேட்ட ரோகிணிக்கு அவ்வளோ கோவம் வருது. நான் மட்டுமா வேணும்னே அந்த பணத்தை ஏமாந்தேன், மனோஜும் தானே சேர்ந்து இப்படிலாம் செஞ்சார். ஆனால் கேள்வி கேட்கறதுனா மட்டும் விஜயாத்தை என்னை மட்டும்தான் கேள்வி கேட்பாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணாதான் அந்த மனோஜும் வரமாட்டாரே அப்படின்னு மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரோஹிணி சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே நான் தேடி கண்டுபிடிச்சிருவேன், பணமும் கிடச்சிரும். சரி மனோஜ், நான் சாப்பிட்ட வரைக்கும் போதும்னு நினைக்கிறேன், நான் கிளம்புறேன், நீயும் கடைக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு விஜயா கேட்குற கேள்விக்கு இனியும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாதுன்னு சாப்பிடாம கூட உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ரோகிணி. இங்கே ரோஹிணி மனோஜ்னு எல்லாருமே தன்னுடைய வேலைக்கு கிளம்ப இங்கே விஜயாவும் பார்வதியை பார்க்க கிளம்புறாங்க. அண்ணாமலை ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. உடனே ஸ்ருதி, வாங்க மீனா, பயப்படாதீங்க, தான் நான் இருக்கேன்ல. இப்போ மனோஜும் ரோகிணியும் இல்லை, மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணுற விஜயாத்தையும் இல்லை, வாங்க அப்படி என்ன தான் இருக்குன்னு ரோகிணி ரூமில் போய் பார்ப்போன்னுட்டு இங்கே ஸ்ருதியும் மீனாவும் யாருக்கும் தெரியாமல் ரோகிணியோட ரூமில் போய் ரோகிணியோட பையெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. ரோகிணியோட கார்டெல்லாம் எடுத்து பார்த்த இங்கே ஸ்ருதியும் அது எல்லாத்தையுமே எடுத்துக்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் நம்ம வக்கீல்கிட்ட இதை காமிக்கணும், ரோகிணி யாருன்ற உண்மை தெரிய வரணும்னு சொல்லிட்டு தேவையான எல்லாத்தையுமே அங்கேருந்து ரோஹிணிக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் முத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்ல முத்து, மீனா, ஸ்ருதின்னு மூணு பேருமே வக்கீலை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. வக்கீல் ஸ்ருதியை பார்த்த உடனே, ஆமாம் என்னவோ ரவி கூட வாழ மாட்டேன்னு சொன்னியேம்மா, இப்போ என்ன இவ்வளோ சந்தோஷமாக வந்திருக்கேன்னு கேட்க இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, அன்னைக்கு ஏதோ கோவத்தில் ரவியை விட்டு பிரிஞ்சாதான் நல்லா இருக்கும்னு ஒரு முடிவெடுத்து தான் உங்களை பார்க்க வந்தேன். ஆனால் இப்போ இங்கே மீனா முத்து சொல்லி புரிய வச்சதுக்கப்புறமா நான் எடுத்த முடிவு பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு என் மனசை மாற்றிக்கிட்டேன். இங்கே ரவி கூட நான் சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தான் ரவியோட ரெஸ்டாரண்ட்லேயே நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன் அப்படின்னு இங்கே ஸ்ருதியும் அவருக்கு தெரிஞ்ச வக்கீல்கிட்ட பேசிகிட்டு இருக்க இதை கேட்ட இங்கே ஸ்ருதியோட வக்கீல் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னதான் இருந்தாலும் உன் அப்பா எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தாலும் நீ இப்படி ஒரு முடிவெடுத்துட்டே நினச்சேன், இப்போதாம்மா ரொம்ப தெளிவான முடிவெடுத்திருக்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க. உடனே முத்து சொல்கிறாரு, சார் எங்கள் வீட்டில் மூத்த மருமக ரோகிணி இருக்காங்க, அவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, மலேசியாவிலேருந்து வந்ததாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு என்னவோ அவங்க மலேசியாவிலேருந்து வந்த மாதிரியும் இல்லை, ஏதோ பொய் சொல்லி உண்மையை மறைக்கிற மாதிரி இருக்குது. அது எப்படி சார் கண்டுபிடிக்க, அதுக்கு தான் உங்களுடைய உதவியை தேடி வந்தோம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்குடனே ஸ்ருதியும், ஆமாம் அங்கிள், நீங்கள் தான் உதவி செய்யணும். ஏன்னா அவங்க அப்பா மலேசியாவில் எங்கே இருந்தார், என்ன பிஸ்னஸ் செஞ்சாருன்னு என்ன கேள்வி கேட்டாலும் ரோஹிணி பதில் பேசவே மாட்டேங்கிறாங்க. ரொம்பவே குழப்பமாக இருக்குது. நீங்கள் எங்களுக்கு உதவி செய்வீங்களா? அவங்க யார், உண்மையாகவே மலேசியாவில் தான் படித்தாங்களா, அவங்க அப்பா என்ன பிஸ்னஸ் செஞ்சார், எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு உதவி கேட்குறாங்க ஸ்ருதி. அது மட்டும் இல்லாமல் மீனாவும் ஸ்ருதியும் எடுத்த அந்த சின்ன சின்ன ஆதாரத்தை வக்கீல் கிட்ட கொடுத்து வந்து என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. உடனே வக்கீலும் அது எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு இங்கே வந்து ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பாக என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இங்கே மலேசியாவில் இருக்காங்க. இந்த ஆதாரம் ஒன்றே போதும் அவங்க எங்கே படித்தாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு. அவங்க உண்மையாகவே மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்களா, இல்லை அவங்க அப்பா பிஸ்னஸ் என்ன என்னென்ன பிஸ்னஸ் செஞ்சார், அவங்க எங்கே இருந்தாங்க, சொந்தக்காரங்களாம் இப்போ எங்கே இருக்காங்கன்றத நானே எனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சி உண்மை என்னன்னு உனக்கு சொல்கிறேம்மா ஸ்ருதி, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நான் உங்களை பார்க்க வந்தது இந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லி உண்மையை கண்டுபிடிக்க சொன்னதுன்னு இதை பற்றி நீங்கள் என் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் நீங்கள் சொல்லவே வேண்டாம். நீங்கள் என் அப்பாவோட ஃப்ரெண்டுன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனாலும் இதை பற்றி நீங்கள் வெளியில் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு ஆதாரத்தையும் கொடுத்துட்டு முத்துவும் மீனா ஸ்ருதின்னு எல்லாருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. அங்கே இருந்த வக்கீலும் ஒவ்வொரு ஆதாரத்தையுமே எடுத்து பார்க்க அப்போ தான் அவருக்கு தெரிய வருது, நம்ம பக்கத்தூரில் தான் இந்த பொண்ணு இருந்திருக்கிறாங்க, ஆனால் எப்படி மலேசியாலேருந்து வந்ததா இவங்க சொல்லி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இந்த உண்மையை கண்டுபிடிக்கணும்னு ஸ்ருதி வந்திருக்கா. உண்மையாகவே இந்த ரோகிணி மலேசியாவில் தான் இருந்தாங்களான்ற உண்மையை தெரிஞ்சவங்க மூலமாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துக்கும் ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு தெளிவாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு வக்கீல். அது மட்டும் இல்லாமல் ரோகிணிக்கு அப்பா இருக்கிற இருந்தார், அவர் இப்போ இல்லை, அதுவும் பக்கத்தூரில் தான் இருந்திருக்காரு, அவர் மலேசியாக்கெலாம் போனதில்லை. இங்கே ரோகிணி படித்தது எல்லாமே நம்ம ஊரில் தான், அவங்க வெளியூருக்கு பெருசாக போனதும் இல்லை, மலேசியாவில் படிக்கவும் இல்லை, ரோகிணிக்கு சொத்து இல்லை, எந்த ஒரு பணமும் ரோகிணிக்கு வந்து பெருசாக இல்லை அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, அந்த கல்யாணம் பிடிக்காம இவங்க தனியாக வாழ்ந்துட்டு இருந்த உண்மையவும் அவர் கண்டுபிடிக்கிறாரு. இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டு பேரதிர்ச்சி அடைகிறாரு. அப்போ மூத்த மருமகன்னு சொல்லிட்டு இருக்க ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, உண்மை எல்லாத்தையும் மறைச்சுதான் அந்த வீட்டில் இருக்க பையன் மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காங்க போல, அதனால தான் இவங்களுக்கெல்லாம் சந்தேகம் வந்து உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே வக்கீலும் ஒவ்வொரு ஆதாரத்தையும் ரோகிணியை பற்றின உண்மையவும் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே வீட்டுக்கு வந்த முத்து சொல்கிறாங்க, மீனா நாளைக்கே உண்மையெல்லாம் தெரிஞ்சிரும்ல அப்படின்னு கேட்க ஸ்ருதி சொல்கிறாங்க, நம்பிக்கையாக அவர் மேலே நான் நிறைய நம்பிக்கை வச்சுருக்கேன், அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு வேற, கண்டிப்பாக நான் சொன்னால் அவர் செஞ்சு கொடுப்பாரு. இனி அந்த ரோகிணி யாருன்ற உண்மை சீக்கிரமாகவே தெரிய வந்துடும் முத்து, நீங்கள் கவலைப்படாதீங்க. அது வரைக்கும் இதை பற்றி ரோகிணி, விஜயாத்த, மனோஜனு யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு இவங்க மூணு பேருமே பேசிக்கிறாங்க. அடுத்த நாள் இங்கே வக்கீலும் ஸ்ருதிக்கு ஃபோன் பண்ணுறாரு. என்னம்மா ஸ்ருதி, எப்படி இருக்க? நீயும் முத்துவும் என்னை பார்க்க வர முடியுமா? நீ கேட்ட மாதிரியே உண்மை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். உங்கள் வீட்டில் இருக்க மூத்த மருமக ரோகிணி யாருன்ற உண்மை ஆதாரத்தோடு என்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நான் தெளிவாக உங்களுக்கு புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட, இதெல்லாம் கேட்ட ஸ்ருதியும் கண்டிப்பாக நான் வரேன், நீங்கள் ஃபோனை வைங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா கிட்ட இதை சொல்கிறாங்க. உடனே முத்துவும் மீனாவும் வக்கீலை பார்க்கறதுக்காக கிளம்பி போக அங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, உண்மையாகவே ரோகிணி மலேசியாவிலேருந்து தானே வந்திருக்காங்க, அவங்க மலேசியாவில் தானே படிச்சிருக்காங்க, நாங்கள் எல்லாரும் அப்படி தான் நம்பிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே இங்கே வக்கீல் சொல்கிறாரு, நீங்கள் நம்பலாமா, ஆனால் உண்மை அது இல்லையே, ரோகிணி உங்கள் எல்லாரையுமே ஏமாத்திருக்காங்க. ரோகிணியை பற்றி நான் சொல்கிற உண்மை மட்டும்தான் உண்மை. வேணும்னா இந்த ஆதாரத்தெல்லாம் பாருங்கள். ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. அவங்க அம்மா அப்பா எல்லாரும் பக்கத்தூரில் தான் இருந்திருக்காங்க. இப்போ அவங்க அப்பா இல்லை, ஆனாலும் அவங்க அப்பா மலேசியாலலாம் இல்லைம்மா. ரோஹிணிக்கு பெருசாக எந்த சொத்து பணம்னு எதுவுமே கிடையாது. சொல்லப்போனால் ரோஹிணி உங்கள் எல்லாரையுமே இத்தனை நாள் போய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க.
பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னால் வீட்டில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்குன்ற ஆசையில் தான் இப்படியெல்லாம் செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் சந்தேகப்பட்ட மாதிரியே ரோகிணி மலேசியாவில் பெரிய வீட்டிலேருந்து வந்த பொண்ணும் கிடையாது. அவங்க அப்பா பெருசாக பிஸ்னஸ் எதுவும் செஞ்சதும் கிடையாது. சொல்லப்போனால் மலேசியா மாமான்னு யாரோ வந்ததாக சொன்னீங்களே, அது எல்லாமே பொய் தான் அப்படின்னு ஸ்ருதிக்கிட்ட ரொம்ப தெளிவாக ஆதாரத்தோட சொல்கிறாரு வக்கீல். இந்த ஆதாரத்தை பார்த்துட்டு வக்கீல் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு முத்து, மீனா, ஸ்ருதின்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, என்ன சார் சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? ஆனால் இவ்வளோ பெரிய உண்மையை இந்த பார்லமா எதுக்காக மறைக்கணும்? அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் வேற ஆயிருக்கே. அது மட்டும் இல்லாமல் மலேசியாவிலேருந்து தான் வந்தேன். எனக்கு சீக்கிரமாகவே எங்கள் அப்பா இல்லாததுனால எனக்கு சொத்து பணம் எல்லாமே கிடைக்க போகுது, எல்லாமே மனோஜுக்கு தான் வரும்னு அந்த பார்லமா எதுக்காக என் அம்மாவை இப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கணும் அப்படின்னு கேட்க, அப்படி ஏமாத்தினா தானே உங்கள் அம்மா அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் நல்ல பேர் வாங்க முடியும். ஏன் தன்னுடைய வீட்டுக்காரர் மனோஜ் தன்னை நல்லா பார்த்துப்பாரு, பணம் வரப்போகுது, ம ரோகிணியோட சொத்து வரப்போகுதுன்னா கண்டிப்பாக அவங்க தான் நல்லபடியாக பார்த்துப்பாங்கல்ல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த பொண்ணு ரோகிணி ரொம்ப பொய் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த உண்மையை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு நினச்சதே பெருசு தான். ஆனால் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டாங்க. வேணும்னா இந்த ஆதாரத்தை உங்கள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயுமே காமிங்க. கண்டிப்பாக ரோஹிணியால் இனியும் உண்மையை மறைக்கவும் முடியாது, பொய் சொல்லி ஏமாற்றவும் முடியாது. எதுக்காக ஏற்கனவே கல்யாணமானவங்க இதை பற்றியெல்லாம் சொல்லாமல் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இங்கே வக்கீல் சொல்ல ஸ்ருதி சொல்கிறாங்க, முத்து நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, ரோஹிணி மட்டும் பொய் சொல்லி ஏமாத்துனாங்கன்னா அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்னு. பாருங்க எவ்வளோ ஆதாரம் கிடச்சிருக்குன்னு. அப்போ இவங்க மலேசியாலேருந்து வரலை, பக்கத்தூரில் இருந்திருக்காங்க, பக்கத்தூரில் தான் படிச்சிருக்காங்க. ஆனால் பொய் சொல்லி எப்படி ஏமாத்திருக்காங்க பாருங்க. பணம் வரும்ன்ற ஆசையில் விஜயாத்தை இது எல்லாத்தையுமே நம்பிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட தான் எல்லா ஆதாரமும் இருக்கே. உடனே ரோகிணியை பற்றின உண்மையை வக்கீல் சொன்ன மாதிரியே போய் வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லுவோம், ரோகிணி யாருன்னு எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படின்னு இங்கே ரொம்ப கோவமாக ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ருதி, மீனா, முத்துன்னு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போக எப்பயும் போல் ரொம்பவே பாசமாக ரோகிணியை பக்கத்தில் உட்கார வச்சு விஜயா பேசிகிட்டு இருக்காங்க. ஏமா ரோகிணி, அப்பா இல்லைன்னு நீ வந்து கவலைப்படக்கூடாது. சீக்கிரமாகவே உனக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் கிடச்சிருச்சுன்னா நீயும் மனோஜும் சந்தோஷமாக வாங்கணும்னு நினச்சி அந்த புது வீடு விடையும் பெரிய வீடாக வாங்கலாம்லம்மா. அதுக்கு தாம்மா சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த முப்பது லட்ச ரூபா கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அந்த பணம்லாம் உனக்கு ஒரு பெரிய பணமே இல்லையே. உங்கள் அப்பாவோட சொத்து எவ்வளோ இருக்குது, அதில் கொஞ்சம் பணம் கிடைச்சா கூட பெரிய வீடு வாங்கிடலாம். இந்த சின்ன வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்குடனே ரோகிணியும், கவலைப்படாதீங்க அத்தை, இத்தனை நாள் நான் என் அப்பாவை பிரிஞ்சு இருந்ததே தப்புன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சீக்கிரமாகவே சொத்து பணம் நகைன்னு எல்லாமே எனக்கு வரதான் போகுது. அது எல்லாமே மனோஜுக்கும் உங்களுக்கும் தானே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வந்து ஸ்ருதி ஸ்ருதி சொல்கிறாங்க, அந்த பணம் நகைன்னு வந்தால் தானே அத்தைக்கு கிடைக்கும், ஆனால் அதுதான் வரப்போகிறது இல்லையே ரோகிணி அப்படின்னு சொல்ல, ரோகிணி உடனே என்ன ஸ்ருதி சொல்கிறீங்க, ஏன் அப்பாவோட பணம் எனக்கு வராமல் அது எப்படி அப்படின்னு கேட்க, உங்கள் அப்பா என்னைக்கு மலேசியா போனார், என்ன பெருசாக பிஸ்னஸ் செஞ்சாருன்னு உங்களுக்கு நிறைய சொத்து இருக்குன்னு இவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்க.
எல்லா உண்மையும் எனக்கு தெரியும். இதுக்கு மேலேயும் பொய் சொல்லி ஏமாத்தணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், புரியுதா அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. மீனாவும் முத்துவும் ரொம்பவே கோவமாக ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே விஜயாவும், என்னம்மா ரோகிணி, இந்த ஸ்ருதி வந்த உடனே என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா, நீயும் பதில் பேசாமல் அமைதியாக இருக்க, என்ன ஸ்ருதி இதெல்லாம்? மீனா கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் தேவையில்லாமல் ரோகிணியை என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க, என் மருமக ரோகிணியை பற்றி பேச உங்கள் யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அதுக்கு ஸ்ருதியும், உங்கள் மருமகளை பற்றி பேச எங்களுக்கு என்ன தகுதி வேணும்? எல்லா தகுதியும் எங்களுக்கும் இருக்குது. ஏன்னா நாங்கள் யாரும் பொய் சொல்லி ஏமாத்தலை, உங்களை நம்ப வச்சியும் ஏமாத்தலை. பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறது இந்த ரோகிணி தான். வேணும்னா இந்த ஆதாரத்தெல்லாம் பாருங்கள், ரோகிணியோட அப்பா யார், அவங்க எங்கே படித்தாங்க, இவங்க சொன்ன எல்லா பொய்யுமே இங்கே இருக்குது ஆதாரமாக அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ தான் அங்கே வக்கீல் சொன்ன எல்லா உண்மையவும் ரோஹிணி முன்னாடியும் அண்ணாமலை முன்னாடி விஜயா முன்னாடியும் ரொம்பவே தெளிவாக ஸ்ருதி சொல்கிறாங்க. இப்போ தான் என்னுடைய வக்கீலை பார்த்துட்டு வந்தேன். ரோஹிணி அப்பப்போ யாருக்கும் தெரியாமல் மாடியில் போய் தெரியாமல் யாருக்கிட்டேயோ பேசுகிறாங்க, நிறைய உண்மைகள் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு இவங்க மேலே சந்தேகப்பட்டு நாங்கள் மூணு பேருமே வக்கீலை பார்த்துட்டு வந்தோம். வக்கீல் மூலமாக நிறைய உண்மைகள் எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. பார்த்தீங்களா, எந்த ரோகிணியால் பணம் வரும் பெரிய சொத்தெல்லாம் வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, இந்த ரோகிணிக்குன்னு மலேசியா அப்பாவும் இல்லை, மலேசியாவிலேருந்து எந்த சொத்தும் உங்களுக்கு கிடைக்க போகிறதும் இல்லை. என்ன ரோகிணி, இது எல்லாமே உண்மை தானே? அப்புறம் எதுக்காக எங்கள் எல்லாரையும் நம்ப வச்சு இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருந்தீங்க அப்படின்னு விஜயா முன்னாடியே ரோகிணியை கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாமல் வெளுத்து வாங்குறாங்க ஸ்ருதி. உடனே அண்ணாமலையும், என்ன இது ரோகிணி, அப்போ இவங்க ஆதாரத்தோட வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நீ பதில் பேசாமல் நிற்கிற, உண்மையை சொல்லுன்னு கேட்க இங்கே கண் கலங்கிக்கிட்டே ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டேன். இந்த ஸ்ருதி இத்தனை நாள் மீனா முத்து மாதிரி என் மேலே ரொம்ப சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கா போல. இப்படி வக்கீல் மூலமாக உண்மை என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி ஆதாரத்தோட நான் யார், நான் சொன்ன பொய் எல்லாத்தையுமே எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டாலே இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே யாரையும் பார்க்க முடியாமல் பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி.